Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இட்லிக்கு தோசைக்கு ஒரு செம்ம காம்பினேஷனான சின்ன வெங்காயத்தில் செஞ்ச சட்னி ரெசிபி தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக நீங்கள் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் நீங்கள் நல்லா எவ்வளோ உங்களுக்கு ஃபேமிலிக்கு தேவையோ அவ்வளோ எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக அது மாதிரி உரிச்சிட்டு அதில் நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து க்ளீனாக கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்துகிட்டு தண்ணியே இல்லாமல் நல்லா இருத்து எடுத்துட்டு பாருங்கள், நான் இருத்து எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் கழுவி வச்ச வெங்காயத்தை இதில் போட்டுட்டு லைட்டாக நீங்கள் வதக்கினா போதும். உங்களுக்கு வந்து அந்த வெங்காயம் இது ரொம்ப காட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. ஆனால் நல்லா வதக்குனீங்க அப்படின்னா அது வந்து பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அந்த சத்து வந்து ஃபுல்லாகவே போயிடும். அதனால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் வதக்கிக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் வதக்கிட்டு இது கூட நான் காரத்துக்கு இந்த அளவுக்கு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா மூணு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனா போதும். பாருங்கள், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கிட்டு நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடுறேன். ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமே கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு. இதுக்கு மொத்தம் நாலே பொருள் தான் தேவை. சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, புளி, உப்பு, நாலே பொருள் தான். நான் வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது சூப்பரான உங்களுக்கு ஒரு சின்ன வெங்காயத்தில் ஒரு சட்னி ரெசிபி ரெடி. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு. நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உடைச்ச உளுத்தம் பருப்பு, பச்சைக்கடலை பருப்பு, கொஞ்சமே கொஞ்சம் கருவேப்பிலை, ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த தாளிப்பை வந்து நீங்கள் அந்த சட்னியில் போட்டுருங்க. போட்டுட்டீங்க அப்படின்னா செம்மையான சட்னி ரெடி. இதை வந்து பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா வந்து இதில் பொருளும் பார்த்தீங்கன்னா வெறும் நாலே பொருள் தான். இப்போ பேச்சுலர்ஸ் வந்து தாளிப்பு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை வந்து எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.